மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாருமே ஒர்க் ஷீட்டு நல்லா எழுதி அனுப்பியிருந்தீங்க. பார்டர் போட்டு நீட்டாக இருந்தது. அதே மாதிரி எழுதாதவங்க எழுதி அனுப்புங்க. இன்றைக்கி இயல் மூணு பார்க்குறதுக்கு முன்னாடி கொரோனாவை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், வருமுன் காப்போம், இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இருந்தாலுமே கொரோனா வேகமாக பரவிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நாம் ரொம்ப பத்திரமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். நமக்கு தெரிஞ்சவங்கக்கிட்டையும் நாம் இதை பற்றி சொல்லணும். சரியா குட்டீஸ்? எங்கே போனாலும் மாஸ்க் அணிஞ்சிக்கணும். மாஸ்க் எப்படி அணியணும்? ரெண்டு கண்ணை விட்டுட்டு மூக்கு வாய் ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி போட்டுக்கணும். சரியா? வீட்டுக்கு வெளியே போயிட்டு வந்ததும் கை காலை நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வரணும். முக்கியமாக தேவைக்கு தவிர வீட்டை விட்டு வெளியே போகிறத அவாய்ட் பண்ணணும். அப்படியே அவசியத்துக்கு போயிட்டு வந்தாலும் வந்த உடனே ஏதாவது ஒரு கஷாயம், இஞ்சி, துளசி, மஞ்சள் இதெல்லாம் போட்டு ஒரு கஷாயம் போட்டு குடிச்சிடணும். அல்லது கபசுர குடிநீர், அதுவும் இல்லைன்னா ஒரு வெந்நீராவது சூடாக குடிச்சிடணும். அடுத்து மேக்சிமம் இடைவெளி விட்டு பழகணும். மற்றவங்களை தொட்டு பேசுறது, வெளியே போகும்போது எங்கேயாவது கையை கீழே தொடுறது, இந்த மாதிரி இருந்தால் கையை கழுவுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் முகத்துக்கே கையை கொண்டு போகணும். அப்படி கழுவாமல் தொட்டால் மூக்கு, கண், வாய் இதன் மூலமாக தான் தொற்று நிறைய பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்பையும் எச்சரிக்கையாக இருக்கணும். எதிர்ப்பு சக்தி மிகுந்த உணவுகளையே சாப்பிடுங்க. பக்கத்து வீட்டு குழந்தைகளோடையோ ஃப்ரெண்ட்ஸுகளோடையோ விளையாடும்போது இடைவெளி விட்டு விளையாடணும். முக்கியமாக விளையாடும் போது கூட மாஸ்க்கு, கையில் க்ளவுஸு எல்லாம் போட்டுக்கோங்க. சரியா? மழை பெய்கிற இந்த சீசனில் தொற்றுகள் வேகமாக பரவ வாய்ப்பு இருக்குது. அதனால் எவ்வளவு பத்திரமா இருக்க முடியுமோ அவ்வளோ பத்திரமா இருங்க. பள்ளி திறக்கிற வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. பெற்றோர்களும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து குழந்தைகளுக்கு தினமும் அறிவுரை கூறுமாறு பள்ளி சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்து பாடத்துக்கு போகலாமா குட்டீஸ்? இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச படம் என்னது? அது செய்யுள் பாடலில் கடல். தலைப்பு என்ன? கடல். கடல்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் கடலில் குளிக்கணும்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கடலில் ஆட்டம் போடாதவங்களே யாருமே இருக்க முடியாது இல்லையா? இப்போ கடலை பற்றி நாம் முதல்ல தெரிஞ்சுக்குவோம். மூன்று பக்கம் கடலாலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சூழப்பட்டுள்ளது நம்ம பூமி. உலகையே கடல் சூழ்ந்துள்ளது. கடலோட எல்லையை இன்னைக்கு வரைக்கும் நாம் வகுத்து கொண்டே தான் இருக்கோம். ஆனால் துல்லியமாக அதனோட எல்லையை சொல்ல முடியாது. கடலோட ஆழமும் அப்படித்தான். நீளம், அகலம், ஆழம் இடத்துக்கு இடம் வேறுபடும். அதுக்காண்டி தான் எல்லை அறியாய் பெருங்கடலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு கொடுத்துருக்கிற இந்த கடல் பாடலை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகம். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூரில் பிறந்தவர். இனிமையும் எளிமையும் மிக்க பாடல்களை எழுதியதால் கவிமணி என்று இவர் போற்றப்படுகிறார். அடுத்து இவர் ஆரம்ப பள்ளி ஆசிரியராக நாகர்கோவிலில் தன்னோட பணியை தொடங்கினார். மருமக்கள் வழி மான்மியம், ஆசிய ஜோதி, மலரும் மாலையும், உமர்கயாம் பாடல்கள் என நிறைய நூல்களை எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தாறாம் நாள் இவர் மறைந்தார். சரி, இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். கடல். எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே, அள்ளும் பகலும் அலைகடலே, உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே. எல்லையறியாய் பெருங்கடலே, எல்லைகளின்றி பறந்து விரிந்திருக்கும் பெரிய கடலே, நீ இரவிலும் உறங்குவதில்லையே. இரவும் பகலுமென அலைகளை வீசி ஒலித்து கொண்டிருக்கும் உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே. களைப்பு என்பதே சிறிதும் இல்லையா? உனக்கு வந்து களைப்பாவே இருக்காதா? அடுத்த பேரா, பொங்கு திரைகளோ கடலே, அவை புரவி நிறைதாமோ கடலே, எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே. பொங்கி எழுந்து வரும் உன் அலைகளை காணும்போது, பொங்கு திரைகளோ, திரைகள்னா என்னது? அலைகள். பொங்கி எழுந்து வரும் உன் அலைகளை காணும்போது புரவி நிறைத்தாமோ. புரவினா என்னது? குதிரை. நிறைன்னா அணிவகுத்து நிற்கிறது. நிறை வரிசை. குதிரைகள் வரிசையாக அணிவகுத்து வருவது போல காட்சியளிக்கிறது. எங்கும் ஒலிக்கும் உன் ஒலி, எங்கும் உனதொலியோ கடலே. அது அலைகளின் ஓசையா அல்லது இடியின் முழக்கமோ? அது இடியோட சத்தமா?
என்று சந்தேகம் எழுகின்றது கடலே. அடுத்த பேரா, மலையை வயிற்றடக்கம் கடலே, எண்ணில் மகர மீனுலவும் கடலே, விலைகொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற் குதவும் கடலே. உன்னுள் பெரிய மலையை அடக்கியுள்ளாய், எண்ணில்லாத மீன்களையும் உலவ விட்டுள்ளாய். மகர மீன் உலவும் கடலே, விலைகொள் முத்தளிக்கும் கடலே, விலையில்லாத முத்துக்களையும் அளிக்கின்றாய், விளையாட சிப்பிகளையும் தந்து உதவுகிறாய். விளையாடற் உதவும் கடலே. மலைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. வழுத்து மகிமையெல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்கவலார் கடலே. அதாவது விண்ணிலிருந்து வானத்திலிருந்து பெய்யும் மழைக்கு நீதான் காரணம். பெய்த மழை நீரையும் சேமித்து வைக்கும் இடமாக இருக்கின்றாய். அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. உன் பெருமைகளையெல்லாம் எடுத்துரைக்க, மகிமைனா என்னது? பெருமை. உன்னோட பெருமையை எடுத்துரைக்க வல்லவர்கள் யாரும் இங்கு கிடையாது. பாடலை ஒரு தடவை வாசிக்கலாமா? எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே. அள்ளும் பகலும் அலைகடலே, உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே. பொங்கு திரைகளோ கடலே, அவை புரவி நிறைத்தாமோ கடலே. எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே. மலையை வயிற்றடக்கம் கடலே, எண்ணில் மகர மீனுலவும் கடலே. விலைகொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற் குதவும் கடலே. மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. வழுத்து மகிமை எல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்கவலார் கடலே. எல்லையின்றி பரந்து விரிந்திருக்கின்ற பெருங்கடலே, நீ இரவும் பகலும் உறங்காது எப்போதும் அலைகளை வீசிக்கொண்டே இருக்கிறாயே, உனக்கு ஓய்வென்பதே கிடையாதா? பொங்கி வருகின்ற உன் அலைகள் பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவகுத்து வருவதைப் போல் காட்சியளிக்கிறது. எங்கும் ஒலிக்கின்ற உன்னோட ஒலி அலையோசையால் எழுந்ததா அல்லது இடியோசையால் எழுந்ததா என்று எங்களுக்கு சந்தேகம் எழுகின்றது. உன்னுள் உயர்ந்த மலையையும் அடக்கியுள்ளாய், எண்ணில்லாத மீன் வளங்களையும் விலை மதிப்புடைய முத்துக்களையும் கொண்டுள்ள நீ சிப்பிகள் விளையாடுவதற்கும் கொடுத்து உதவுகிறாய். இந்த பூமியில் மழை பெய்வதற்கும் காரணமாக இருக்கிறாய். அந்த மழை நீரை சேமித்து வைக்கும் பெரிய கலனாகவும் விளங்குகிறாய். கலன்னா என்னது?
பாத்திரம். ஆகவே உன் பெருமைகளை எல்லாம் எடுத்துரைக்க வல்லவர்கள் இங்கு எவருமே இல்லை. இதுதான் இதனோட பொருள்.
அடுத்து புத்தக பயிற்சியை ரிவிஷன் பண்ணி விட்டுறலாம். சொல் பொருள் வினா விடைகள் ஏற்கனவே நோட்டில் எழுதியிருப்பீங்க. அடுத்து நாற்பத்தி ஏழாவது பக்கத்தில் சரியான சொல்லை தெரிவு செய்க. ஒன்றாவது கொஸ்டின், பெருமை கூட்டல் கடல் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பெருங்கடல். கருங்கடலே என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கருமை கூட்டல் கடலே. அடுத்தது திரை என்ற சொல்லின் பொருள். திரைகள்னா என்ன சொல்லியிருக்கேன்? அலைகள். திரைனா அலை. மழை பெய்வதற்கு காரணமாக இருப்பது கடல். அடுத்த பயிற்சி, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. எதுகை, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை. ஏற்கனவே ஒன்று கொடுத்துருக்காங்க, எல்லை அள்ளும். அடுத்தது பொங்கும் எங்கும் மழை விலை, அதை எழுதிக்கலாமா? அடுத்தது முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. எடுத்துக்காட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, அள்ளும் அழுப்பும். நாம் என்ன எழுதலாம்? மலை மகர, மா மா ஒன்று போல் இருக்கா முதல் எழுத்து. விலை விலை, ஒன்று மேல் நோக்கிலை, ஒன்று பள்ளிக்கு வர்றலை. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. கடல் நமக்கு அளிக்கும் வளங்கள் யாவை? கடல் நமக்கு என்னென்ன வளங்கள்லாம் அளிக்குது? மீன் வளம், முத்துக்கள், சிற்பி, மலை வளம் ஆகியவை கடல் நமக்கு அளிக்கும் வளங்களாகும். அடுத்தது பாடலின் பொருளை உன் சொந்த நடையில் எழுதுக. கடல் எல்லையின்றி பரந்து விரிந்திருக்கும். கடல் அலைகள் இரவு பகல் ஓய்வின்றி வீசிக்கொண்டிருக்கும். கடல் அலையின் ஓசை இடியோசை போல் இருக்கிறது. கடலின் உள்ளே மலைகள் மூழ்கியுள்ளன. கடலில் எண்ணில்லாத மீன்வளம் உள்ளது. கடலில் முத்துக்களும் விளையாட சிப்பிகளும் கிடைக்கின்றன. கடலே மழையை தருகிறது. பெய்த மழை நீரையும் அடக்கிக் கொள்கிறது. கடலின் பெருமையை எடுத்துரைக்க வல்லவர்கள் எவரும் இல்லை. இது எழுதுனா போதும். பாடல், சொல் பொருள், புத்தக பயிற்சி, வினாவிடைகள் எல்லாத்தையுமே நீங்களும் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது உரைநடை பார்க்கலாம். தலைப்பு படம் இங்கே பழமொழி எங்கே, பக்க எண் நாற்பத்தி எட்டு.
பழமொழிகள் என்றால் என்ன? பழமொழிகள் என்பவை நம் முன்னோர்கள் தங்களோட அனுபவத்தின் மூலம் உணர்ந்து கூறிய மொழிகள். பழங்காலம் முதலே பழமொழிகள் நம்ம வழக்கத்தில் இருந்து வருகிறது. பழமொழி நானூறுங்கிற பேரிலேயே நீதி நூல் கூட இருக்குது. சரி, பழமொழி நம்ம எப்போ சொல்லுவோம்? இப்போ குழந்தைங்க நீங்கள் படிக்கலைன்னு வச்சுக்கோ, அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க? ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. இப்போவே சொன்னபடி கேட்டாதான் பெரிய பையனானதுக்கப்புறம் நம்மளை திருத்திக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து, குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லை. குறை சொல்லிக்கிட்டே இருந்தால் சொந்தக்காரங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பழமொழி அப்பப்போ அந்தந்த நேரத்துக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற பாடத்தில் பழையனூர் மாந்தோப்பில் கிளி ஒன்று வசித்து வந்தது. அதனோட பேர் செல்லம்மா. மாங்காய் காய்க்கிற பருவத்தில் அந்த தோப்புக்கு வர்ற சிறுவர்கள்கிட்ட ஒரு படத்தை காட்டி அந்த படம் உணர்த்துகிற பழமொழியை சொல்ல சொல்லும். அந்த சிறுவர்கள் அதை கரெக்டாக சொல்லிட்டா அவங்களுக்கு ஒரு மாங்காய் பறித்து போடும். அதனால் அதை பழமொழி கிளி அப்படின்னு செல்லமாக கூப்பிடுவாங்க. மரத்தில் மாங்காய்கள் காய்ச்சி தொங்குறத பார்த்து சிறுவர்கள் எல்லாருமே தோப்புக்கு வர்றாங்க. மாங்காய்னாலே எல்லாருமே ஆசையாக சாப்பிடுவோம் இல்லையா? முதல்ல ஒரு பையன் வர்றான். செல்லம்மா, நான் பிரபு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஓ பிரபுவா, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குது. நான் நல்லா இருக்கேன், உன்னை பார்த்துட்டு மாங்காய் பறிச்சுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். ரொம்ப சந்தோஷம், நான் காட்டுற படத்திற்குரிய பழமொழியை சொன்னால் நானே உனக்கு மாங்காய் பறித்து போடுவேன் அப்படின்னு சொல்லி கிளி ஒரு படத்தை காட்டுது. இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்ன? ஒரு யானை படத்தை காட்டுது. யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படின்னு கரெக்டாக சொல்லிடுறான். சரியாக சொல்லிட்டேன்னு சொல்லி ஒரு மாங்காய் பறித்து போடுது. இந்த பழமொழிக்குரிய பொருள் என்ன? யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே. யானை தூரத்தில் வரும்போதே அதனோட மணி சத்தம் நமக்கு கேட்கும். அந்த மணி சத்தம் கேட்டதுமே யானை தூரமாக எங்கேயோ வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்னொரு பையன் வின்சென்ட்னு ஒரு பையன் போகிறான். அவனும் அதே மாதிரி கிளிகிட்ட பழம் பறித்து போட சொல்கிறான். அந்த கிளி ஒரு படத்தை காட்டுது. அந்த படத்தை பார்த்து வின்சென்ட் இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்கிறான். சரியாக சொல்லிட்டேயே அப்படின்னு சொல்லிட்டு கிளி அவனுக்கு ஒரு மாங்காய் பறித்து போடுது.
இக்கரைக்கு அக்கறை பச்சைனா என்ன அர்த்தம்? ஒரு கரையிலேருந்து பார்க்கும்போது இன்னொரு கரை வந்து பச்சை பசேல்னு தெரியும். அதாவது ஒன்றை விட ஒன்று பெட்டராக தான் இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துகிற பழமொழி. இருக்கிறத வச்சு நாம் சந்தோஷமாக வாழ கற்றுக்கிடணும் அப்படிங்கிறதையும் குறிக்கும். அடுத்தது கனிமொழி வாரா. அவ வந்து செல்லம்மாட்ட மாங்காய் கேட்குறா. கிளி ஒரு படத்தை காட்டி இந்த படத்தில் உள்ள பழமொழியை சரியாக சொல்லு, மாங்காய் பறித்து கொடுக்குறேன்னு சொல்லுது. அவள் படத்தை பார்க்குறா. அந்த படத்தில் என்ன இருக்குது? மரம் காற்றுல அசைஞ்சிட்டு இருக்குது, பக்கத்தில் ஒரு அம்மி படம் இருக்குது. அவ ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும் அப்படின்னு சொல்லிடுறா. அழகாக சொல்லிட்டே அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் வாங்கிட்டு போயிடுறா. ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆடி மாதம் அடிக்கிற காற்று சூறாவளி மாதிரி பயங்கரமாக அடிக்கும். எந்த பொருளாக இருந்தாலும் அந்த இடத்துல நிலையாக இருக்காமல் பறந்துடும் காற்றுக்கு. அந்த காற்று அவ்வளவு வேகமாக அடிக்கிறத பார்த்து தான் அப்படி சொல்லியிருக்காங்க, ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும் அப்படின்னு.
அடுத்து முகமது வர்றான். அவங்ககிட்டையும் ஒரு படத்தை காட்டி இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்ன அப்படின்னு கேட்குது. அவனும் சரியாக சொல்லிடுறான். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லிடுறான். சரியாக சொல்லிட்ட அப்படின்ட்டு அவனுக்கு மாம்பழமே பறித்து போடுறேன் அப்படின்னு சொல்லி பழம் கொடுக்குது. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆலங்குச்சியும் வேலங்குச்சியும் பல் துலக்கும் போது அதனோட சாறு உள்ளே இறங்கும் இல்லையா, அது பல்லு உறுதியடைய செய்யும். அதுக்கு தான் ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதி. எதுகையும் மோனையும் தமிழில் ரொம்ப முக்கியம். எதுகை மோனையோட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதைத்தான் நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தேனிசை வர்றா. அவளுக்கும் ஒரு படத்தை காட்டி பழமொழியை கிளி சொல்ல சொல்லுது. அது என்ன பழமொழி? ரெண்டு பேரும் முறத்தை வச்சுட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? காற்றடிக்கும் போது அந்த விதைமணிகளை இந்த மாதிரி முறத்தால் தூத்து விடும்போது விதைமணிகள் தனியாக, அதனோட தூசு தனியாக ஒதுங்கிரும். முன்னாடியெல்லாம் விதைமணிகளை முன்னாடியெல்லாம் விதைமணிகளை தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கு மெஷின்ஸு கிடையாது. இந்த மாதிரி ரோட்டோரத்துலேயோ ஏதாவது ஒரு இடத்துல போட்டு தான் அடித்து தூத்தி விடுவாங்க. அது காற்றடிக்கும் போதே இந்த மாதிரி தூத்தி விட்டால் தனித்தனியாக ஒதுங்கிரும். அதைத்தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இதுக்கு இன்னொன்று சொல்லலாம். அதாவது நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அதை நாம் பயன்படுத்திக்கிடணும். அதையும் இந்த மாதிரி சொல்லலாம்.
சரி,
அடுத்து கதிரவன் வர்றான். எனக்கு மாங்காய் கிடையாதா அப்படின்னு கேட்குறான். அவனுக்கும் ஒரு படத்தை காட்டி இந்த படத்தில் உள்ள பழமொழியை சொல்லிட்டு மாங்காய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுது. அந்த படத்தை பார்க்குறான். அந்த படத்தில் என்ன தெரியுது? ஒரு உழவர் உழுதுட்ருக்காரு. அந்த படம் உணர்த்தும் பழமொழி என்ன? அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே அவனுக்கும் ஒரு மாங்காய் பறித்து போடுது.
அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் அப்படின்னா என்ன அர்த்தம்? உழும்போது கலப்பையை நல்லா பதிச்சு உழணும். மேலோட்டமாக நிறைய நிலங்களை உழுறதை விட கொஞ்சம் நிலமாக இருந்தாலும் நல்லா பதிச்சு உழுது விவசாயம் பண்ணுறதை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அகல உழுவதை விட ஆழமாக உழுவதே மேல். இதை நாம் எப்படி சொல்லுவோம்? நிறைய படிக்கிறத விட கொஞ்சமாக படித்தாலும் நல்ல விஷயங்களை தெளிவாக கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லலாம். சரியா? இந்த பழமொழியெல்லாம் படிச்சுட்டு நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச பழமொழியை எழுதி பாருங்கள். இப்போ நம்ம புத்தக பயிற்சியை ரிவிஷன் பண்ணலாம். பக்க எண் ஐம்பத்தி ஒன்றில் சரியான சொல்லை தெரிவு செய்க. ஒன்று, மரப்பொந்து. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மரம் கூட்டல் பொந்து. அடுத்து அக்கறை. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ கூட்டல் கரை. மூணாவது சூறை கூட்டல் காற்று. இதனை சேர்த்து எழுத கிடைப்பது சூறை காற்று. நான்காவது கண் கூட்டல் இமைக்கும். இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கண்ணிமைக்கும். ஐந்தாவது நானூறு. இதனை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் நான்கு கூட்டல் நூறு. அடுத்த பயிற்சி, கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. மணியோசை, மணி கூட்டல் ஓசை, மணியோசை. தேனிசை, தேன் கூட்டல் இசை, தேனிசை. அடுத்தது பொருத்தமான சொல்லை கொண்டு பழமொழியை நிறைவு செய்க. மேலேயே விடைகள் கொடுத்துருக்காங்க, அது சரியான விடையை அதில் எழுதணும். யானைக்கும் அடி சறுக்கும், விளையும் பயிர் முளையிலே தெரியும், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. அடுத்து ஆழம் தெரியாமல் காலை விடாதே.
அடுத்த பயிற்சி, சொல்லை இடமாற்றி பழமொழியை கண்டுபிடிக்க.
பழமொழியை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, அதை சரியாக எடுத்து எழுதணும். புத்தக பயிற்சி இதுவரைக்கும் எழுதலைனாலும் இப்போ ரிவிஷன் பண்ணும்போது எழுதிருங்க. அகல உழுவதை விட ஆழ உழு. அடுத்து ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. மூணாவது அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நஞ்சு. நாலாவது குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. ஐந்தாவது
கல்வி கரையில கற்பவர் நாள் சில. அடுத்த பயிற்சி வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் வினா, பழமொழி என்பது யாது? பழமொழிகள் என்பவை நம் முன்னோர்கள் தங்கள் அனுபவத்தின் மூலம் உணர்ந்து கூறிய மொழிகள். அடுத்தது, விடுகதை என்றால் என்ன? ஒன்றிரண்டு வரிகளில் ஒரு பொருளை மறைபொருளாய், அதாவது நேரடியாக விவரிக்காமல் மறைமுகமாக விவரித்து கூறும் புதிர் விடுகதை. கிளியை பழமொழி கிளி என அழைக்க காரணம் என்ன? மாங்காய் காய்க்கும் பருவத்தில் தோப்பிற்கு வரும் சிறுவர்களிடம் ஒரு படத்தை மரப்பொந்திலிருந்து எடுத்து காட்டும். அந்த படம் உணர்த்தும் பழமொழியை சிறுவர்கள் கூறிவிட்டால் அவர்களுக்கு கிளி ஒரு மாங்காய் பறித்து போடும். அதனால் அதை பழமொழி கிளி என்று ஆசையாக அழைப்பார்கள். இந்த வினாவிற்குரிய விடை புத்தகத்தில் நாற்பத்தி எட்டாவது பக்கத்தில் முதல் பேரால இருக்குது. அடுத்த வினா, இப்பாடத்தில் நீ அறிந்து கொண்ட பழமொழியை பட்டியலிடுக. என்னென்ன பழமொழிகள் இருக்கோ அதை வரிசையாக எழுதணும். என்னென்ன பழமொழி இருக்குது? யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே, இக்கரைக்கு அக்கறை பச்சை, ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும், ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். சரி, இந்த நாலு வினாவிற்குரிய விடையையும் ஏற்கனவே நோட்டில் எழுதியிருக்கீங்க. எழுதலைன்னாலும் எழுதிக்கோங்க நோட்டில். அடுத்து துணைப்பாடம் ஒர்க் சீட்டு அடுத்த வீடியோவில் ஒரு இலக்கண பகுதியும் சேர்ந்து பார்க்கலாம். சரியா? நன்றி.